திருப்பரங்குன்றத்துல வந்து வெகு நாட்களாக ஒரு வழக்கு, அதனுடைய தீப தூண்ல விளக்கேற்றணும், கார்த்திகை விளக்கேற்றணும்னு சொல்லி தான் நீதிமன்றத்துல வழக்கு இருந்தது. தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு வந்து அந்த தீப தூண்ல விளக்கேற்றலான்னு வந்து, இதுக்கு அருகிலே வந்து தர்கா இருக்கிறது. அருகிலேன்னா பக்கத்துல இருக்கு. பட் எந்த இஸ்லாமியர்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்துக்களும் எந்த இஸ்லாமியர்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இதுல மதம் சார்ந்த பிரச்சனை எங்கேயுமே கிடையாது. அவரவருடைய மதத்தினுடைய வழிபாடுகள் தொடர வேண்டும், அதுதானே தவிர வேற எந்த இதுவும் கிடையாது. திருப்பரங்குன்றத்துல நாங்க வந்து போய் சொன்னோம், அவங்க வந்து நீதிமன்ற தீர்ப்புப்படி நடக்கணும்னு சொன்னோம். போலீஸ்காரங்க அனுமதிக்கலை, கைது பண்ணாங்க, நாங்க வந்துட்டோம். இதுல கலவரம் நடக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனா கலவரம் கலவரம்னு சொல்லி கலவரத்தை தூண்டுறது நம்முடைய திமுகவினர் தான் தூண்டுறாங்க. முதலமைச்சர் நேற்று மதுரையில போய் இது எடுபடாது அப்படின்னு, எது எடுபடாதுன்னு தெரியல. அதாவது எல்லா மதத்தினரும் அவங்கவுங்க மதத்தை கும்பிடலாம், வழிபாடு நடத்தலாம். இப்ப நாங்க வந்து என் நான் எங்களுடைய சாமியை கும்பிடுறதுக்கு கேட்கிறோம், இன்னொரு சாமியை கும்பிட வேண்டாம்னு நாங்க யாரையும் நாங்க சொல்லலை. இதுல கலவரத்துக்கு ஒண்ணும் இல்லை. நான் திரும்ப சொல்றேன், இதை நான் தமிழ்ல தான் சொல்றேன், மக்களுக்கு புரியும். ஆனா திமுகவினருக்கு புரியல. ஆனா தனியாருக்கு ஒரு தனி தரிசனங்கிறது அது நிச்சயமா அது கண்டிக்க தகுந்தது யாராக இருந்தாலும். இப்போ மதிப்புக்குரிய சேகர்பாபு அமைச்சர் நேரே போறாரு, அமைச்சருக்கு நிறைய வேலை பொழுது இருக்கும். அவர் போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வர்றதுல ஒன்றும் தவறே கிடையாது. வேகமா போய் சாமி கும்பிட்டுட்டு அவர் கியூல நிக்காம போறதுக்கு இப்ப நாங்களும் கியூல நிக்காம வந்து போயிருக்கிறோம். ஸோ அது தவறு கிடையாது. ஆனா அந்த பக்தியோட நிக்கிற மக்களை வந்து அசிங்கப்படுத்துறது தான் ஒரு தவறு.